Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்களே. ஏன்னா அடுத்த சம்பவம் மதுரையில இன்னைக்கு நாள் குறிச்சாச்சு, பந்தக்கால் நட்டியாச்சு, வேற லெவல்ல மதுரை குலுங்க குலுங்கன்னு தெருக்கி விட போறாங்க. தமிழக வெற்றிக்கழகத்துடைய ரெண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி திங்கட்கிழமை மதுரையில் நடக்க போகுது. அதை கேட்கும் போதே ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியா இருக்கு. தென் தமிழமே திரண்டு வரப்போகுது. அதாவது யாருமே எதிர்பாராத அளவுல தென் தமிழ திரண்டு ஒரு வேற லெவல்ல ஒரு, அதாவது மதுரையில வந்து பாத்தீங்கன்னா அழகர் திருவிழா நீங்க பாத்திருப்பீங்க. அதுக்கு அடுத்தாப்புல மிகப்பெரிய ஒரு மக்கள் கூட்டத்தோட நீங்க வந்து ரெண்டாவது மாநில மாநாட்டுல பாப்பீங்க. லோக்கல்ல இருந்து நேஷனல் மீடியா வரைக்கும் அன்னைக்கு கதற போகுது. ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அதாவது முதல் மாநாடு விழுப்புரம் விக்கிரவாண்டி நினைச்சா அது எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாநாடா பேசப்படுது உங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்தபடி எந்த மாநாடும் அமையும். இப்ப நம்ம சொல்லும் போது கூட நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஓவர் பில்டப் கொடுத்தா சொல்லுவாங்க, நீ என்ன வேணா கதறிட்டு போ. இப்ப லேட்டஸ்டா நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை வச்சு பாத்தீங்கன்னா கூட்டம் வரல, மக்கள் வரலன்னு சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா மாஸ் காட்டணும் அப்படி தளபதி விஜய் நினைக்கல. மாஸ் வந்து எப்ப எங்க காட்டணும் தளபதி விஜய் தெரியும், கட்சிக்கு தெரியும். ஓகேவா? ரெண்டாவது மாநாட்டை நீங்க பாருங்க, யார் யார் வாயிலா வந்து பாத்தீங்கன்னா கதறங்களோ அதுக்கெல்லாம் அப்படியே உறைஞ்சு போற அளவுக்கு ஒரு சம்பவம் நடக்க போகுதுங்க. மதுரைக்கார பசங்க சும்மாவே தெறிக்கி விடுவாங்க. ஏன்னா நம்மள மாதிரி முரட்டுத்தனமா இருந்தாலும் பழகுனா உசுரே கொடுக்கக்கூடிய மதுரைக்கார பசங்க அது தளபதி விஜய் அவர்களுக்காக வேற லெவல் இப்பயே பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ மதுரைங்கும் போதே அதை சுத்தி, அதாவது நம்ம மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி, ஸோ எல்லா கன்னியாகுமரி எல்லா மக்களும் ஒன்னா நின்று வேற லெவல்ல கொண்டு போறாங்க. ஸோ இதை மாதிரி ஒரு மாநாட்டை இது வரைக்கும் யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேர் வாங்க போகுது. அந்த மாநாட்டுல இன்னொரு, அதாவது மாநாடு நடக்க போற தேதி கணக்கு போட்டு சொன்னா ஒரு முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, கேப்டன் விஜயகாந்த் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்குதான் அந்த மாநாடு நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. சோ அது கூடுதல் ஒரு ஒரு சந்தோஷம். அது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு தளபதி விஜயோடைய ஒரு மாநாடு மதுரை நடக்குங்கும் போது அண்ணனுடைய ஆசீர்வாதம் தம்பிக்கு கண்டிப்பா இருக்கும். சோ இதெல்லாம் வந்து ஒரு கோயின்சிடென்ட் நடக்கிறதா என்ன சொல்றது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், அரசியல் இப்போ லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா பரவாயில்ல பேசப்பட்டிருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓபிஎஸ் அவர்கள் பாத்தீங்கன்னா தளபதி விஜயோடைய அரசியல ரொம்ப பாராட்டி பேசியிருக்காரு. சோ அதனால ஓபிஎஸ் அவர்கள் பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் கூட இணைய போறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் வருது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு என்னப்பா பெரிய ஒரு மெஜாரிட்டி இருக்கு, அவருக்கு ஒண்ணுமே இல்லையே, அவரே டம்மியா தானே இருக்காரு, அதுவும் அதிமுக வந்து வெளியே அனுப்பப்பட்டாரு, இப்ப எடப்பாடி அதிமுக டேக் ஓவர் பண்ணிட்டாரு, இவரு என்ன டம்மி பீஸ் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு காலத்துல அதிமுக பெரிய மிகப்பெரிய ஒரு புள்ளியாக திகழ்ந்தவர், அதாவது ஜெயலலிதா அவருக்கு அடுத்தபடியாக ஓபிஎஸ் அவர்கள் தான் இருந்தாரு. அதாவது ஜெயலலிதாவுடைய ஒரு நம்பிக்கை நட்சத்திரம், விசுவாசத்துக்கு மறுபேர் ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ சசிகலா அவர்கள் எடப்பாடியை வச்சுட்டு போனாரு, அவர் யாருங்கிறத காட்டிட்டாரு. அதாவது நம்பிக்கை துரோகம் பண்ண மாதிரி தானே சசிகலா அவர்களுக்கு, அவங்க ஜெயில போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லாம ஆகிட்டாரு. ஆனா ஓபிஎஸ் அவர்கள் பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் கொடுத்துட்டு ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறமா அதே அந்த இதை அப்படியே சிம்மாசனத்தை திருப்பி அதே மாதிரி கொடுத்த ஒரு ஒரு பரதனுக்கு நிகரா சொல்லக்கூடிய ஒரு உண்மையிலே விசுவாசத்துக்கு பேர் போனவர் ஓபிஎஸ் அவர்கள். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல அவர் மேல நமக்கு மாற்றப்படுற மாறுபட்ட கருத்துல அவர் இதை பண்ணாரா அதை பண்ணலையான்னு நிறைய விமர்சனம் வரலாம். ஆனா ஒரு நஞ்சுக்கு விசுவாசத்துக்கு ஓபிஎஸ் அவர்களை காலத்துக்கு சொல்லலாம், அதுல எந்த ஒரு மாறுபட்டும் கிடையாது.
சோ அப்படிப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் தளபதி விஜய் அவர்கள் கூட சேர்ந்தாருன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். ஏன்னா அவர் யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணையா இருந்திருக்காரு, ஜெயலலிதா அவர்களுக்கு. சோ ஜெயலலிதாவுடைய ஒரு ஆட்சி மாதிரி ஒரு ராணுவ கட்டுப்பாடோட ஒரு கட்சி, ஒரு பெண்ணா இருந்தாலும் ஆணுக்கு நிகராக எந்த இடத்துலயும் சரி, ஆணோட அதாவது இப்போ இருக்கிற திமுக ஆட்சியோட மிக சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்தாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்க மேல பத்தி ஊழல் வழக்கு இருக்கு, அதெல்லாம் நமக்கு அதுல மாறுபட்டு கருத்து, அவங்க மேலேயும் தவறுகள் இருக்கு. ஆனா ஒரு கட்சினா இப்படிதான் இருக்கணும், பொதுமக்களுக்கு ஒரு பாதுகாப்புனா உடனே டேக்க அவங்களுடைய அந்த ஆட்சி காலத்துல நிறைய என்கவுண்டர்ஸ், சோ நிறைய விஷயங்கள் வந்து பாதுகாப்புக்கு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு உத்தரவாதம் கொடுக்கலாம் அவங்களுடைய இடத்துல. அதே மாதிரி தளபதி விஜய் அவர்களும் அதுக்கு அடுத்தபடியா ஒரு தலைவரா உருவாயிட்டு இருக்காரு. சோ அதனால ஓபிஎஸ் அவரோட இணைஞ்சார் அப்படின்னா அது ஒரு முக்கிய ஒரு புள்ளியா ஒரு அரசியல் வட்டாரத்துல பேசப்படும், ஒரு பலத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம மதுரையில முக்குலத்தோர் சமூகம் மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி, சோ அதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இதெல்லாம் ஒரு பிளஸ் பாயிண்டா மதுரையில மாநாட்டு சம்பவம் நடக்கும்போது அது எல்லாமே அமைஞ்சிச்சு அப்படின்னா அது நல்லாவே இருக்கும். சோ இந்த மதுரை மாநாடு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. சோ தெறிக்க விடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு மரண வீட்டுக்குள்ள இருக்கோம். ஓகேவா? சரி, இன்னைக்கு நாம இன்னொரு விஷயத்தை பத்தி முக்கியமா பேசணும்னு நினைக்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு நாளா சோசியல் மீடியா ஃபுல்லாவும் தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை பரப்பு செயலாளர் ராஜமோகனை போட்டு மற்ற எதிர்கட்சியினர் போட்டு அப்புறம் விமர்சனம் வைக்கக்கூடிய வாட்டாளர்கள்லாம் போட்டு பயங்கரமா பந்தாடிட்டு இருக்காங்க. அவர் இதுக்கு லாய்க்கு இல்ல, அதுக்கு லாய்க்கு இல்ல, அவர் எப்படி ரஜினிகாந்த் பேரை சொல்லலாம், எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனங்கள் தொடர்ந்து. சில பேர்லாம் ஆர்ஐபி ராஜமோகன் இனிமே அவ்வளவுதான் கட்சி வீழ்ந்துட்டு அப்படி இப்படின்னு. சோ இதுக்கு வந்து பதிலடியா தமிழக வெற்றி கழகத்துல வந்து ராஜமோகன் சப்போர்ட் பண்ணி அவர் தனியால் இல்ல நாங்க இருக்கோம் அவர் கூட அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழக தோழர்கள் வந்து சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டுருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு உற்று நோக்கி பார்த்தோம்னா, லேட்டஸ்டா ஒரு இன்டர்வியூ ஒரு நெறியாளர் எடுக்கிறாங்க. அவரு உண்மையிலே வன்மத்தோட தான் இவர் பேட்டி எடுக்காங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல ஆரம்பிச்சு ஒரு இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் தலைவரா வாழ்ந்துட்டு இருக்காரு. சோ அவரை குறிப்பிடும் போது Tvk யோட தலைவர் விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு நடிகர் விஜய் அப்படின்னே ஆரம்பிக்காரு. சோ அதுக்கே முட்டுக்கட்டை போட்டு அவர் நடிகர் விஜய் இல்ல, வெற்றி தலைவர் தளபதி விஜய் அவர்கள் அப்படின்னு இவர் சொல்றாரு. சோ அங்கேயே முரண்படுது எந்த ஒரு நோக்கத்தோட அந்த நெறியாளர் வந்து அந்த ராஜமோகன்ட்ட பேட்டி எடுக்க வந்திருக்காரு அப்படின்ட்டு. சோ அவர் வந்து ரொம்ப தான் வந்திருக்காரு. ஆனா எல்லா இடத்துலயுமே அவங்க போடக்கூடிய எல்லா பாலையுமே சிக்ஸ் அடிச்சுட்டே இருக்காரு ராஜமோகன். அதுல அவரை பாட்டுறான், எந்த இடத்துலயுமே சோர்வடைந்து பேக்லாம் வாங்கல. ஆனா அது ஒரே ஒரு விஷயத்துலதான் கொஞ்சம் லாக் ஆன மாதிரி இருந்துச்சு. என்ன கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி தமிழ வெற்றி கழகத்தினுடைய மேடையில ராஜமோகன் அவர்கள் பேசும்போது, அதாவது இறந்து போனவர் அஜித்குமாராகவே இருந்தாலும் தளபதி விஜய் அவருக்காக களத்துல போராடுவார், போராடிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாரு. சோ அதை பாயிண்ட் பண்ணி அப்ப இறந்தவர் அஜித்குமார்னா நீங்க அப்ப என்ன சொல்ல வரீங்க, என்ன மீன் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கிடுக்குப்பிடியா போட்டார். ஆனா அதுலயும் அவர் சமாளிச்சு பேசும்போது, இப்ப நாங்க எதா இருந்தாலும் நான் வந்து இந்த இறந்து போனவங்க விக்டிம் யாரா இருந்தாலும் அதோட பேரை நான் சொல்லணும், அதுல நான் பேரை மட்டும் சொல்லல, அவங்களுடைய வயது, அவர் எந்த ஊர், எல்லா டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன். அப்படி பாத்தீங்கன்னா இறந்து போனவர் தியாகராஜன், இறந்து போனவர் ரஜினிகாந்த் அப்படின்னா நான் சொல்லுவேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டார். சோ அது பேசும்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, அது சொல்லியிருக்க கூடாது, தவிர்த்துக்கலாம், அதனால மாற்றுக்கிறது கிடையாது. ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு இறந்து போன ரஜினிகாந்த் சொல்லாம தவிர்த்துருக்கலாம். ஆனா ஒரு பேச்சு, ஒருடைய சுவாரஸ்யத்துல ஒரு பேசும் போது டக்கு டக்கு நிறைய கேள்வி கேட்கும்போது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாமுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவோம்ல, சோ அதே மாதிரி சொல்லிட்டாரு. உதாரணத்துக்கு சொல்ல வந்தாரு, அதாவது பெரிய லெஜெண்ட்ஸ் யாரா இருந்தாலும் நாங்க அப்படி சொல்லுவோம் அப்படிங்கிற ஒரு மேற்கோள் காட்டி சொல்ல வந்தாரு. இப்ப இதை பிடிச்சுக்கிட்டு எப்படா தளபதி விஜய் விமர்சனம் பண்ணாலும் காத்துட்டு இருந்தவனுங்க எல்லாம் இந்த யூடியூப் பில்டர்ஸ் மாதிரி வேணாம. சோ அதுக்கப்புறம் ரஜினி ரசிகர்கள் அப்படிங்கிற பேர்ல உட்காந்துட்டு சோசியல் மீடியா கதற கூட எல்லாருமே பாத்தீங்கன்னா இப்போ இந்த விஷயத்துல பிடிச்சிட்டு ராஜமோகன் பிடிச்சி எப்படி எங்க தலைவர் ரஜினிகாந்தை பத்தி நீங்க விமர்சனம் பண்ணலாம் அப்படி இப்படி நிறைய பேர் கதறிட்டு இருக்காங்க. சோ இதான் சமயம் கட்டிட்டு நிறைய எதிர்கட்சிகள் அவர் தமிழை வச்சுக்கிறது எப்படா குறை சொல்லலாம், விஜய் அவர்களை எப்படா அதாவது ஏதாவது பார்த்து குறை சொல்றதுக்கு நோட்ட சொல்றதுக்கு ஏதாவது கிடைச்சிடாதா அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் பார்த்து இதை பிடிச்சிட்டு பெரிய சம்பவமாக்கி அதை ராஜமோகனுக்கு ஒண்ணுமே பேச தெரியாது, அவர் வந்து பாத்தீங்கன்னா லாய் கிடையாது தமிழை வச்சுக்கிறதுக்கு, ஒரு தூக்குங்கப்பா அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் ரெண்டு நாளா தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. சோ இதை பார்க்கும்போது நான் என்ன சொல்ல நினைச்சேன் கேட்டீங்கன்னா, உங்களுக்கு என்னடா பிரச்சனை, எல்லாருக்குமே இந்த பேசும்போது பொது மேடைகள் சரளமா கண்டினியூஸா பேசிட்டு இருக்கும்போது எழுதி வச்சு பேசினா அதை இருக்கிறதெல்லாம் அப்படி பேச முடியும். மத்தபடி நம்ம சொந்தமா பேசும்போது சின்ன சின்ன, அதாவது அவர் வந்து வேணும்னே திட்டமிட்டெல்லாம் அந்த வார்த்தையை சொல்லல. இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் கூட தான் இப்போ வந்து ஒரு மேடையில பேசினாரு, இதுக்கு முன்னாடி உள்ள மேடை ஓல்டு ஸ்டூடெண்ட் நான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்ல வந்தேன், அதுக்குள்ள இவங்க எல்லாம் சிரிச்சாங்களா அதெல்லாம் மறந்து போய் விட்டுட்டேன் அப்படின்ட்டு அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் பிரச்சனை வந்து பெருசா இஷ்யூ ஆயிடுச்சு. துரைமுருகன் அதுக்கு என்ன காட்டாம பதில் கொடுத்தாருன்னு அதுக்கு பதிலடிய இப்போ எத்தனை மாதம் கழிச்சு இப்போ அதுக்கு பதில் விளக்கம் கொடுக்காரு ரஜினிகாந்த் அவர்கள். நீங்க சொல்லக்கூடிய யார் பேரை பயன்படுத்துறான்னு கதறீங்களோ அவரே அவருக்கு தவறு நடந்திருக்கு. சோ இது வந்து சகஜம் தானே, ஒரு மிஸ்டேக், ஒரு சரளமா பேசிட்டு இருக்கும்போது நடையில எக்ஸாமுக்கு அவர் ஏதோ ஒண்ணு சொல்ல வந்து அது வந்து மிஸ் கம்யூனிகேஷன் ஆகி போச்சு. இதனால இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஒருத்தர் நெறியாளர் கேட்க வரான், கேட்க வர்றவன் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் தமிழை வச்சுக்கிறது தலைவர், ஒரு அரசியல் கட்சி தலைவர். நீ இப்ப அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இவ்வளவு சர்ச்சைகளை போயிட்டு இருக்கும்போது தான் அந்த கட்சியினுடைய நடந்த விஷயம் ஏன் ஏடிஎம்கே நீங்க விமர்சிக்கல அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய நெறியாளரே வேணும்னு நடிகர் விஜய் நக்கலா கேட்கும் போது இந்த மாதிரி அவர்களால் அந்த நெறியாளர் எவனும் வந்து விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறான். இங்க இருந்து பதிலுக்கு பதில் அவர் எல்லா கேள்விக்கும் அவர் எந்த இடத்துலயும் சோட போகாம பதிலடி தக்க பதிலை கொடுத்துட்டே இருக்காரு. அப்படி இருக்க ஒரு சோ ஒரு எக்ஸாமுக்கு ரஜினிகாந்த் அவர் பேர சொல்லிட்டாரு. இப்ப இதுல என்ன பெரிய குற்றமா நீங்க பாத்தீங்க? இதை பிடிச்சிக்கிட்டு ஐயோ அப்படி இப்படின்னு ட்ரோல் பண்ணி அதை வந்து பாத்தீங்கன்னா அவருடைய இமேஜை கெடுக்கணும்னு நிறைய பேர் முயற்சி பண்றதை பார்க்கும்போது உங்களுடைய நோக்கம் என்னன்னு எங்களுக்கு புரியுதுடா. அதாவது இப்ப தமிழக வெற்றி கழகம் பயங்கர வேகமா உருவெடுத்து பெரிய ஒரு சக்தியா மாறிட்டு இருக்க அரசியல் உங்களுக்கு தெரியும். சோ இப்போ அவங்க என்ன ஒரு காய பண்றாங்க கேட்டீங்கன்னா, அங்க இருந்து எப்பவுமே முக்கியமான புள்ளிகளை ஒரு நல்லா அதாவது பாத்தீங்கன்னா மக்கள் மனசுல பதிகிற மாதிரி யாராவது வளர்ந்துட்டு வராங்கன்னா அவங்கள கரெக்டா வந்து பாயிண்ட் பண்ணி அவங்கள மொக்க பண்ணி அவங்க சரியில்லை மொக்க அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவ் இமேஜை கொடுத்து அவங்க காலி பண்றதா இவங்களுடைய வேலை. ஸோ யாருக்குமே பாத்தீங்கன்னா ஒண்ணு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா அவங்க தங்க பக்கம் இழுக்க பார்ப்பாங்க. ஸோ ஏதாவது பாத்தீங்கன்னா பணத்தாலேயோ இல்லை மிரட்டி எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா அந்த முக்கியமான புள்ளிகளை தூக்குவாங்க. எப்பயுமே ஒரு கட்சி வளர்ந்து வரணும்னா அங்கிருந்து முக்கிய புள்ளிகளை எடுக்கிறதானே இந்த காலங்காலமா இங்க உள்ள திராவிட கட்சிகள் வேலை பார்த்துட்டு இருக்கு. சோ அப்படி வளர்ந்து வர கட்சிகள் வந்து முக்கியமான உருவாக்கிறாங்க. இது வந்து எல்லாருமே நடந்திருக்கு. விஜயகாந்த் அவர் கட்சியில இருந்துமே எவ்வளவு பேரை தூக்கணும் நமக்கு தெரியும். சோ அப்படி இருக்கும்போது இப்ப சில பேரை தமிழக கட்சிகள் இருந்து எடுத்து இப்ப வேற ஒரு கட்சிகள் மேடைகள் நம்ம பார்க்க முடியுது, விவாத மேடைகளை பார்க்க முடியுது. அங்க உட்காந்துட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு, அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு இருந்தவங்களே அங்க போயிட்டு இப்போ தமிழக வெற்றிக்கு எதிராகவே பேசிட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ அப்படி இருக்கும்போது அதே வரிசையில இப்போ இங்க ஒரு அடுத்தபடியா யார் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பேசக்கூடிய நல்ல திறமையாளரா யார் இருக்கா, அதாவது இந்த மீடியாக்கள்ல அப்படி பாத்தீங்கன்னா ராஜ்மோகன் கொள்கை பொறுப்பு செயலாளர். சோ இப்ப இவரு வந்து பாத்தீங்கன்னா அப்ப இவர் ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு யோசிச்சாங்க. சோ அந்த வகையில இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் பேசும்போது ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் ஆகி போச்சு. ஏதாவது கிடைக்காதான்னு வெயிட் பண்ணி அந்த வாய்களுக்கெல்லாம் இது கிடைச்ச உடனே அதை வச்சுக்கிட்டு ராஜ்மோகனை எப்படியாவது நெகட்டிவா கட்டமைச்சு அந்த கட்சியில எல்லாமே இப்படிதான் சொல்லி அவர் மொக்க பண்ணணும், அந்த கட்சியோட இமேஜை கெடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த எதிரிகளுடைய நோக்கமா இருக்கு. அதுக்காண்டிய வேலைகள் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. சோ ஆனா இது எல்லாருமே மக்கள் தெளிவானவங்க, அவங்க பார்த்து தான் இருக்காங்க லைவ்ல. இது ஒண்ணு மிகப்பெரிய ஒரு தவறு கிடையாது. ஏன்னா இங்க காலங்காலமா இருக்கிற திராவிட கட்சியில பேசக்கூடியவங்க எந்த அளவுக்கு பயங்கரமா பேச நமக்கு தெரியும். அதாவது எதிர்கட்சியில இருக்கவங்க யாராலும் சரி, அதாவது ஒரு பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் அதை ஆபாசமா தரைக்குறோ விமர்சனம் பண்றதுதான் அந்த கட்சியோட லட்சணமே. சோ அப்படி பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இங்க யாருமே தமிழக வெற்றி கழகத்துல ஆபாசமாகவோ அநாகரிகமா யாருமே பேச மாட்டாங்க. எல்லாமே டீசென்ட் பார்ட்டிஸ் தான். அந்த கட்சியோட தலைவர் எப்படி அவரே சைலண்டா டீசெண்டா தான் பேச இருக்காரு. எதா இருந்தாலும் ஆதாரத்தோட வைக்கணும். சோ அப்படி இருக்கனால இங்க உள்ள எல்லாருமே டீசென்ட் அப்ரோச் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது இங்கேயே வந்து உங்களுடைய சித்து விளையாட்டை காட்டணும்னு நினைச்சா அது முடியுமா? சோ ஒரு மண்ணாங்கட்டி நடக்காது. நீங்க எல்லாரும் கடைசி வரைக்கும் இப்படி உட்காந்துட்டு ஏதாவது குறை சொல்லலாமா நொட்ட சொல்லலாமான்னு பார்த்துட்டு தான் இருக்கலாம். ஆனா தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து பல படிகளை முன்னேறி மேல போயிட்டே இருக்கு. சோ பார்க்கலாம். சோ இந்த மாதிரி தற்குறிகள் இப்போ இந்த ராஜ்பவனை பிடிச்சிட்டு தொங்குறதை பார்க்கும்போது, விமர்சனம் பண்றதை பார்க்கும்போது, ட்ரோல் பண்றதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? நீங்க என்ன ஒரு பதிலடி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன். பாய்.